இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையேயான சிந்து நதி நீர் பகிர்வு ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் நிலையில் இனிமேல் பாகிஸ்தான் என்னவாகும்? இந்தியர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய பாகிஸ்தானுக்கு விழப்போகும் மரண அடி என்ன பார்க்கலாம்.
இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே ஓடும் சிந்து நதியின் நீரை பகிர்ந்து கொள்ளும் விதமாகவே 1960ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதியன்று பாகிஸ்தான் நாட்டின் கராச்சி நகரில் வைத்து ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததைத் தொடர்ந்து 1948ஆம் ஆண்டிலேயே இந்த நதிநீர் நிறுத்தப்பட்டது. அப்போது ஆவேசமடைந்த பாகிஸ்தான் உலக நாடுகளை நாடி தங்கள் நாட்டிற்கு வரும் தண்ணீரை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டது. அதன் பின்னர்தான் சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் உருவானது. இந்தியாவிலிருந்து பாய்ந்தோடும் சிந்து நதியை நம்பித்தான் பாகிஸ்தான் நாடு பயனடைந்து வருகிறது. சிந்து நதியின் படுகை என்பது சுமார் 11,20,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதாகும். பாகிஸ்தானில் 47%, இந்தியாவில் 39%, சீனாவில் 8%, ஆப்கானிஸ்தானில் 6% கொண்டுள்ளது. ஒப்பந்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிந்து நதியை பொறுத்தவரை 90% அதிகமாக இந்தியாவை பயனடைந்து வருகிறது. சிந்து நதியிலிருந்து சிந்து, ஜீலம், செனாப் ஆகிய மேற்கு பகுதி ஆறுகள் இந்தியாவுக்கும் என்றும், பியாஸ், சத்லஜ், ராவி ஆகிய கிழக்கு பகுதி ஆறுகளும் பாகிஸ்தானுக்கும் பிரிக்கப்பட்டன. அப்போதைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு மற்றும் பாகிஸ்தான் அதிபர் ஆயுப் கான் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். ஒப்பந்தம் போடப்பட்டதற்கு பிறகு இந்தோ பாகிஸ்தான் போர், கார்கில் போர், 2016 உரிவார் மற்றும் 2019ஆம் ஆண்டு புல்வாமா அட்டாக் என இப்படியான போர்களின் போது கூட சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்திய அரசு கண்டுகொள்ளவில்லை. ஆனால் காஷ்மீரில் சுற்றுலா சென்ற அப்பாவி மக்கள் 29 பேரை பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொன்றதன் விளைவாக தற்போது சிந்து நதி ஒப்பந்தத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையான வாகா எல்லை மூடப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் உடனடியாக தாயகம் திரும்புமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதற்கிடையே பஹல்காம் தாக்குதலை கொண்டாடும் விதமாக டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவர் கேக் வெட்டி கொண்டாடியிருப்பது இந்தியர்களின் பொறுமையை சோதித்திருக்கிறது. பாகிஸ்தான் தூதரகம் மூடப்பட்ட நிலையில் சிந்து நதி ஒப்பந்தமும் ரத்து செய்யப்பட்டிருப்பது பாகிஸ்தானியர்கள் மத்தியில் இடியாய் இறங்கியிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற சூழ்நிலையில் மரண பீதியில் அஞ்சி நடுங்கி வருகின்றனர். அப்பாவி மக்களின் உயிருடன் விளையாடியவர்களுக்கு கனவிலும் நினைக்காத தண்டனை வழங்கப்படும் என மோடி சூளுரைத்தார். இந்நிலையில் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்தானால் என்னவாகும் என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. அதாவது பாகிஸ்தானுக்கு முதன்மை நீர் ஆதாரமாக விளங்குகிறது சிந்து நதி. விவசாயம் மற்றும் குடிநீர் என அனைத்துக்குமே 80% வரை சிந்து நதியை நம்பியே இருக்கின்றனர் பாகிஸ்தானியர்கள்.
இப்படியான முக்கிய ஆதாரமாக விளங்கும் சிந்து நதியின் நீரோட்டம் நிறுத்தப்பட்டால் பாகிஸ்தானே பாலைவனமாகிவிடும். ஓடும் நதியை உடனே நிறுத்த முடியாது என்றாலும் சில ஆண்டுகளிலேயே இது நடைமுறைப்படுத்தப்படும். சிந்து நதியின் மூலம் பாகிஸ்தான் பயனடைய கூடாது என்றால் சிந்து, ஜீலம் மற்றும் செனாப் நதிகளில் இந்தியா மிகப்பெரிய அணையை கட்ட வேண்டும். அப்படி கட்டுவதற்கு பல வருடங்களும் அதிகளவில் முதலீடுகளும் தேவைப்படும். அதே நேரம் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது பாகிஸ்தான் அரசை பொறுத்தவரை இதனை போர் தொடக்கமாகவே பார்க்கக்கூடும். ஏற்கனவே போடப்பட்ட ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு அந்நாட்டு மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் போது போர் தொடுக்கும். அப்படி போர் தொடுத்தாலும் இந்தியா வலிமை வாய்ந்த நாடுகளின் உதவியுடன் போரிட தயாராகியுள்ளது. அல்லது இந்தியாவிடம் மண்டியிடுவதை தவிர பாகிஸ்தானுக்கு வேறு வழியே இல்லை. பாகிஸ்தானில் குறைந்த அளவே மழை பொழிவு பெறுகிறது. இதனால் அரிசி, கோதுமை, கரும்பு, காட்டன் உள்ளிட்டவற்றை உற்பத்தி செய்து வரும் பாகிஸ்தானுக்கு இந்த ஒப்பந்தம் ரத்து பலத்த அடியாக உள்ளது.